ஏன் இங்கே வந்துட்ட? ட்ரெஸ் எடுத்து தரலன்னு
நீயாச்சும் பிள்ளையாச்சும் என்னையாவது கூப்பிட்டு வந்த அப்புறம்
அதுங்களா? ட்ரெஸ் எடுத்து தரலன்ட்டு கோவம். நம்ம வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி கிறிஸ்மஸ் எல்லாத்துக்கும். என்னடா காலையிலே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பாவுக்கு பர்த்டேக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம். பாப்பாவுக்கு மட்டும் பர்த்டே இல்லை, எங்கள் பெரிய மேடமுக்கு பர்த்டே, சின்ன மேடமுக்கு பர்த்டே. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் ட்ரெஸ் எடுக்க போகிறோம். இன்றைக்கி ட்ரெஸ் எடுக்க போயிட்டு அங்கே என்னென்னலாம் பண்ணுறாங்க, இவங்க என்னென்னலாம் சேட்டை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம். போகலாம். ஆ
கல்லெடுத்து அடிச்சிருவாளாம வர முடியாதாமா. கல்லெல்லாம் வச்சுட்டு வா,
பார்த்தீங்களா, இப்போதான் கிளம்பி ரெடியாக நிற்கிறாங்க. இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் பண்ண சேட்டை இங்கிருந்தே இங்கிருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க.
அங்க ட்ரெஸ் எடுக்க போலாம். இன்னியும் கிளம்ப மாட்டேங்கிறாளுங்க.
கையில் கல் வேற வச்சிருக்கா.
கொண்ட கல்லு குடு, கணக்குல கூட கல் எடுத்து அடிச்சு போடுவாங்க நம்மள.
இங்க பாருங்க இவங்க,
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
இங்க பாருங்க இவங்க
இவங்களை பாத்தீங்கன்னா கிளப்பறக்குள்ள நான் படுற கஷ்டம் இருக்கே, ஐயா ஐயா ஐயோங்கிற மாதிரி. ஐயோ பாத்தீங்களா அடிக்கிறா.
அடிக்கிற பாத்தீங்களா, பயம் பாருங்க அடிக்க. சரி சரி வாங்க, நீங்கள் அங்கே போய் அடிச்சு விளையாடலாம், வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக கடைக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோன்னா கணபதி மார்ட். நிக்கிதா வந்தோன்னே அவள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஏன் நிக்குமா வா.
இறக்கிறேன் இறக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டாங்க. சுற்றிக்கிட்டே தான் இருக்கேன். ஆ அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு தான் இருக்கீங்க ரெண்டு பேரும்.
சிமையில ட்ரெஸ் எடுக்கல கம்மனு.
அதுதான் வேணுமா நிற்குமா?
இதான் வேணுமா? சரி அதுக்கு மேட்ச் பண்ணி எடுத்து தரேன் வா.
ஷர்ட் எடுக்கலாம் கொடுங்க.
இங்கொண்டு அதுக்கு மேட்ச் பண்ணு.
பாப்பாக்கு மேலே போடுறதுக்கு எடுக்கலாம்.
இங்க வா.
பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான் எடுத்திருக்கு.
ஃப்ராக் போடணும் நீ. ஓகேனா ஃப்ராக் எடுத்து தரேன். இல்ல இந்த லைன்ல இல்ல. கவுன் எடுக்கிறதுக்கு போடவே மாட்டேங்கிறாளுங்க, அதான் பிரச்சனை.
கலர் செமையாக இருக்கு பாருங்க, பஞ்சு மிட்டாய் வித் ஒயிட்.
ஃப்ராகே போடுறது இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா அடுத்து பில் போட போயிட்டுருக்கோம். ஆ காட்டுறேங்க என்ன ட்ரெஸ் எடுத்தோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீட்டுக்கு போயிட்டு காட்டுறேன். இனி மேடம்க்கு எடுக்கணும், பெரிய மேடம்க்கு. பார்க்கலாங்க. Nine eight five. ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கோம். கிஃப்ட் இருக்காம்மா, வாங்க பார்க்க என்ன கிஃப்ட்டுன்னு பார்க்கலாம். ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்கினா கிஃப்ட்டு பார்க்கலாம், என்ன கிஃப்ட்டு தராங்கன்னு.
குழம்பு ஊத்திட்டு போற காய்ச்சி பாத்தியா? நான் சொன்னேன்ல.
என்னாச்சு? மம்மி கோச்சிட்டு போயிட்டாளா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன், அவளுக்கு ட்ரெஸ் எடுக்கலன்னு சொல்லிட்டு மேடம் வந்து கோவமாக முன்னாடி போயிட்டாங்க. இருங்க காட்டுறேன் பாருங்க. வண்டிக்கு முன்னாடி வந்துட்டா. ஏன் இங்கே வந்துட்ட, ட்ரெஸ் எடுத்து தரலன்னு?
நீயாச்சும் பிள்ளையாச்சும் என்னையாவது கூப்பிட்டு வந்த அப்புறம்.
பார்த்தீங்களா, ட்ரெஸ் எடுத்து தரலன்ட்டு கோவம். நம்ம வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோங்க. பாப்பா தூங்கிட்டாங்க. சரி, மோட்டர் வந்து கழட்டிட்டு போய் பல மாதம் ஆச்சு. இன்றைக்கி தான் அவங்களுக்கு நேரம் கிடச்சிருக்குன்னு சொல்லி அப்பா போய் கூப்பிட்டு வந்துட்டாரு. நல்லா மோட்டர் மாட்டிகிட்டு இருக்காங்க. நான் விளக்கு கழுவிட்டு இருக்கேன். வாங்க டீ வச்சுட்ருக்கேன். வாங்க,
என்ன பண்ணுறேனே தெரியாமல் பண்ணிகிட்ருக்கேன்.
அவங்களுக்கு டீ வச்சுட்ருக்கேன். காலையில் வச்ச பருப்பு ரசத்தையும் சூடு பண்ணிட்டோம்னா
ஓ கிச்சன்
எட்ட மாட்டேங்குதே, இறக்கிடலாம். சூடாயிடுச்சு. ரசத்தை சூடு பண்ணணுமா?
வேண்டாம் வேண்டாம்.
சரி ஓகே.
சரி ஓகேங்க, பாய். நாளைக்கு ஏதாச்சும் வீடியோவில் சந்திப்போம்.
ஏய், நாளைக்கு ட்ரெஸ்ஸு என்னென்ன எடுத்திருக்கோன்னு சொல்லி அப்டேட் பண்ணணும்ல. ஆ ஆமாங்க, நாளைக்கு ட்ரெஸ் வீடியோஸ் உங்களுக்கு வருங்க. பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு பார்க்கலாம்.